Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ட்ரெய்லர் மற்றும் ரொட்டவேட்டர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், கலப்பை, ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டிங்க. நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. பம்ப், மைக்ரோ பம்ப், மூவாயிரத்தி ஐநூறு சில்லற மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. வண்டி கூடவே ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க, புஷ் டைப் கலப்பை, ஸ்ப்ரிங் கலப்பைங்க, ஒன்னே கால் இன்ச் ஆம் கலப்பைங்க. அந்த கலப்பையும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. கூடவே ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. கூடவே ஒரு புதிய கட்டைப் ட்ரெய்லருங்க, இருபது சேனல் போட்ட ட்ரெய்லர், இந்த ட்ரெய்லரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra வண்டி, அஞ்சு ஒத்து கலப்பை, ஒன்பது ஒத்து கலப்பை, ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் இது எல்லாமே செட்டாகி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் கோட்டபாளையம் பக்கத்தில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு டிராக்டர் மட்டும் தனியாக தேவைப்பட்டால் மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. டிராக்டர், கலப்பை, ரோட்டோவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் எல்லாம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.